பழனியம்மாள் என்ற பெயர் தமிழகத்தில் மிகவும் பொதுவாக காணப்படும் பெயர்களில் ஒன்று. இந்த பெயர் பெரும்பாலும் ஆண்டவன் முருகனை வழிபடும் பக்தர்களால் தங்கள் பெண் குழந்தைகளுக்கு இடப்படுகிறது. பெயரின் பொருள் மற்றும் தோற்றம். பழனி தமிழகத்தில் உள்ள முருகனின் முக்கிய தலங்களில் ஒன்றான பழனியை குறிக்கிறது. அம்மாள் அன்னை பெண் என்ற பொருளை தருகிறது. மொத்தத்தில் பழனியம்மாள் என்றால் முருகனின் அன்னை அல்லது முருகனை வழிபடும் பெண் என்று பொருள். பழனியம்மாள் என்ற பெயரின் சிறப்புகள். தமிழ் பாரம்பரியம். இந்த பெயர் தமிழகத்தின் பழமையான பாரம்பரியத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. தெய்வீக தொடர்பு. முருகன் தெய்வத்துடன் இணைக்கப்பட்டுள்ளதால் இந்த பெயர் பெற்ற பெண்களுக்கு தெய்வீக சக்தி இருக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. பண்பாட்டு அடையாளம். தமிழக பண்பாட்டின் ஒரு அடையாளமாக இந்த பெயர் பார்க்கப்படுகிறது. பழனியம்மாள் என்ற பெயருடைய பெண்களின் பண்புகள். பக்தி. முருகன் மீது ஆழ்ந்த பக்தி கொண்டவர்களாக இருப்பார்கள். கருணை. மற்றவர்கள் மீது கருணை உள்ளவர்களாக இருப்பார்கள். பண்பாட்டு மதிப்புகள். பாரம்பரிய பண்பாட்டு மதிப்புகளை போற்றுபவர்களாக இருப்பார்கள். பழனியம்மாள் என்ற பெயர் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்கள். பழனியம்மாள் என்ற பெயரில் பல பிரபலங்கள் உள்ளனர். இவர்கள் கலை, இலக்கியம், அரசியல் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தியுள்ளனர். பழனியம்மாள் என்ற பெயர் கொண்ட பல கோவில்கள் உள்ளன. தமிழகத்தில் பல இடங்களில் பழனியம்மாள் கோவில்கள் உள்ளன. இவற்றில் பக்தர்கள் வந்து வழிபடுவார்கள். பழனியம்மாள் என்ற பெயர் ஒரு பெண்ணுக்கு வைக்கப்படும் மிகவும் பொருள்மிக்க மற்றும் அழகான பெயர்களில் ஒன்றாகும். இந்த பெயர் பெற்ற பெண்கள் தங்கள் வாழ்நாளில் பல நல்ல பண்புகளை பெறுவார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது.